இதுதான் என்னோட புது வீடு.
என்னோட வீடு தான், தள்ளிக்க.
இது என்னோட வீடும் தான்.
ஆமா ஆமா, நம்ம 3 பேருக்கும் இதுதான் வீடு. அம்மா, இதுதான் கிச்சனு, நீங்க இங்கதான் சமைக்கணும்.
ஆமா, இதுதான் கிச்சனு, இங்கதான் சமைக்கணும். எனக்கு தெரியாதா? புதுசா சொல்ற, வா.
அம்மா, நம்ம இந்த வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே வாழைக்காரியை வச்சுட்டீங்களாம்மா?
என்னது, வீட்டுக்கு வேலைக்காரங்களா? எதுக்கு? இங்க இருக்கிற வேலைய நீ நானு மட்டும்தான் செய்யணும்.
அப்ப இவங்க யாரு?
இவங்க யாரா? அங்க யாருமே இல்லையே.
என்னம்மா சொல்ற? அங்க அவ்வளவு பெரிய உருவம் நிக்குது, உங்களுக்கு தெரியலையா?
டேய் டாலிஷே, அங்க யாரா இருக்கிறது? உனக்கு என்னவோ பைத்தியம் தான் புடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அம்மா வாங்கம்மா, நம்ம போலாம்.
இந்த வீட்டுல இருக்கிறதுங்க எல்லாமே பைத்தியங்க. ஹேய், நீ யாரு?
நான் உன் கண்ணுக்கு தெரியறேனா?
நல்லாதான் தெரியலையே.
நான் செத்து போயிட்டேன். நான் ஒரு ஆவி.
ஏய், சும்மா நடிக்காத, நீ போய் தானே சொல்ற.
ஏய், நான் செத்து போயிட்டேன். நான் நிஜமாவே ஒரு ஆவி. ஏய், நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாத. ஆனா நான் உன் கண்ணுக்கு எப்படி தெரியுறேன் அதுதான் தெரியலையே. இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை வச்சுதான் என் வேலையே முடிக்க போறேன்.
அம்மா, புது வீட்டுக்கு என்னலாம்மா வாங்கணும்?
புது வீட்டுக்கு மிக்சி வாங்கிக்கோ, கிரைண்டர் வாங்கிக்கோ, மறக்காம வாஷிங் மிஷின் வாங்கிக்கோ. என்னால கையாலெல்லாம் துவைக்க முடியாதுப்பா.
சரிம்மா. டேய் டாலிஷ், தனியா உட்காந்து அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய், நீ கவலைப்படாத, அவங்க கண்ணுக்கெல்லாம் நான் தெரிய மாட்டேன். நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும். நீ என்ன செய்யணும்னு தெரியுமா?
டேய், அவன் அங்க தனியா தான் உட்கார்ந்து இருக்கட்டுமே, அவனை ஏன் தொல்லை பண்ணிட்டு இருக்க? தாலிஸ், நீ அங்க உட்கார்ந்து இருப்பா.
பாருமா பாருமா, நான் எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், ஏதாவது ரெஸ்பாண்ட் பண்றானா? ஒரு அண்ணன்ற மரியாதை அவன்கிட்ட கொஞ்சமாவது இருக்கா? அம்மா பாருமா, அண்ணன்ற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாத எப்படி கத்துறான்னு.
கொஞ்ச நேரம் சும்மா இருப்பா. எந்த நேரம் உன் தம்பியை போட்டு திட்டிக்கிட்டே இருப்ப. நீ அங்க உட்கார்ந்து இருப்பா.
அம்மா, அவனுக்கு கொஞ்ச நேரம் கத்தாத இருக்க சொல்லுங்கம்மா. ஹவுஸ் ஓனர் எப்ப வேணா வரலாம், அவங்க வந்து நம்ம அக்ரிமெண்ட்ல சைன் போடணும்.
ஏ, அமைதியாயிருடா, ஹவுஸ் ஓனர் வந்துட்டாங்க போல இருக்குது, சத்தம் கேக்குது.
மேடம் வாங்க வாங்க, வந்து உள்ளாந்து உட்காருங்க, வாங்க வாங்க.
அக்ரிமெண்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஏன் மேடம் அங்கேயே நிக்கிறீங்க? முதல்ல உட்காருங்க.
ஏய், அது நீ தானே?
அது நான் இல்ல, எங்க அக்கா. சொத்துக்காக ஆசைப்பட்டு என்ன அவ சாவடிச்சுட்டா. இன்னைக்கு அவ என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டா. உன்னை வச்சுதான் அவளை நான் இன்னைக்கு சாவடிக்க போறேன்.
ஐயோ, என்னால முடியாது. கொலை பண்ணிட்டு அப்புறம் யார் மாட்டிக்கிறது? உன் சவகாசமே வேணாம், நான் எழுந்து போறேன்.
நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அவ கதையை இப்பவே நான் முடிக்கிறேன்.
அம்மா அங்க பாருமா, தாவிஸ் தனக்கு தானே பேசிக்கிட்டு நடிக்கிறான்.
ஆமாடா, அவன் சூப்பரா நடிக்கிறான்டா. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சானா பெரிய நடிகன் ஆயிடுவான்டா அவன்.
என்ன மனுஷங்க நீங்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களா?
தாலிஸ், மேடத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பா.
இதோ போய் எடுத்துட்டு வரேன். இந்த விஷம் கலந்த தண்ணி அவளுக்கு கொடுத்தா உடனே செத்துருவா.
இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் தண்ணி கொடுத்தாங்களா பாரு.
தாலிஸ், என்னப்பா பண்ற? சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாப்பா.
இதோ வந்துட்டோமா. இந்தா தண்ணி குடி.
ஐயோ ஐயோ, என்ன எனக்கு கொடுத்தீங்க? என் தொண்டெல்லாம் ஒரு மாதிரி பிடிக்குது, நெஞ்சு வலிக்குது. ஐயோ.
மேடம் மேடம் மேடம், என்னாச்சு மேடம்?
என்னம்மா என்னாச்சு?
டேய், மேடம் போயிட்டாங்கடா.
என்னம்மா சொல்ற? மேடம் எங்க போனாங்க? மேடம் இங்க தானே இருக்காங்க.
டேய் லூசு பையில, உனக்கு எப்படிடா சொல்லுவேன்? போயிட்டாங்கன்னா செத்து போயிட்டாங்கடா.
என்ன மேடம் செத்து போயிட்டாங்களா? அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கு மாதிரி செத்து போயிட்டாங்களே, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது.
ஏய், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ?
உன்னை வச்சு என் ஆசையை நிறைவேற்றிட்டேன். நான் இப்ப சந்தோஷமா போறேன்.
டே டாலிஸே, அந்த மேடத்துக்கு தண்ணியில என்னடா கலந்து கொடுத்த?
டாலி, ஏன்டா அந்த மேடம் செத்துட்டாங்க? என்னடா கொடுத்த?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
பாய்.